ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்குமே பல்வேறு புதிய செய்திகளும் பல விதிமுறைகளும் மாற்றம் செய்யப்பட்டு வராங்க. அதில் முதல் கட்டமாக தமிழகத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் ரேஷன் கடைகளில் பாக்கெட்டில் பொருட்கள் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. முதல் கட்டமாக சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் இனி வரும் நாட்களில் தரம் குறைவாக இருக்கப்படும் பொருட்கள் விற்பனை செய்யப்படக்கூடாது என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ரேஷன் கடைகளில் அரிசி தரம் குறைவாக இருப்பதாக மக்கள் குற்றம் சாட்டி வந்த நிலையில் மீண்டும் தரம் உயர்த்தப்பட்டு பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் போது தரம் உயர்த்திய பொருட்கள் விற்பனை செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ஆகஸ்ட் மாதம் முதல், அதாவது இந்த மாதம் முதல் புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்த நபர்களுக்கு அவரவர் ரேஷன் கடைகளில் இந்த ரேஷன் அட்டை கொடுக்கப்படுவாங்க. குறிப்பிட்ட நபர்களுக்கு வீட்டிற்கு நேரடியாக அனுப்பப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதன்படி இந்த மாதம் முதல் புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்த நபர்கள் பெற்றுக்கொள்ளாமல் அறிவிக்கப்பட்டாங்க. அந்த ரேஷன் அட்டை பெற்றுக்கொண்ட நபர்கள் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் பெற தகுதியான நபர்களாக இருந்தால் உடனடியாக விண்ணப்பித்து அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் முதல் ரூபாய் 1000 செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் கூடிய விரைவில் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலயமாக அனைத்து மக்களுக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு முன்னாடி கண் கருவிழி சரிபார்ப்பின் திட்டம் நடத்தப்படாமல் இருந்தாங்க. இதனால் இப்போ தமிழகத்தில் தற்போது வரைக்கும் கைரேகை மூலயமா தான் பதிவு செய்யப்பட்டு வராங்க. ஒரு சில நபர்களுக்கு கைரேகை பதிவாகவில்லை என குற்றம் சாட்டி வந்த நிலையில் மீண்டும் தமிழகத்தில் இந்த திட்டம் மாற்றப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக வரக்கூடிய நாட்களில், அதாவது ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி அனைவரும் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 வர வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக கூடுதலான நபர்கள் இந்த மாதம் சேர்க்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. நீங்கள் மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பித்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக நீங்கள் உங்களோட ஆதார் கார்டும் கேஒய்சியும் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். அப்படி இணைக்கப்பட்டிருந்தால் தான் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.